குரங்குகளை வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கிறேன். குரங்குகள் வந்து இயற்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விலங்காக காணப்படுது. இல இயற்கையின் சீரமைப்பை பேணுறதுக்கும் மரங்களோட வளர்ச்சிக்கும் காடுகளோட உருவாக்கத்துக்கும் வந்து குரங்குகள் தான் மிக முக்கியமாக இருக்குது. ஆனால் நாங்கள் சாதாரணமாக அதை குரங்கை வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் குரங்குகள் இயற்கையில் இல்லாட்டி இயற்கையின் சீரமைப்பு வந்து குலையும் என்றது வந்து மனிதர்கள் வந்து புரிஞ்சு கொள்ளாத ஒரு விஷயமா இருக்குது அநேகமான இடங்களில். இவ்வாறான பல தகவல்களை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.